ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Tuesday மார்னிங். ஸோ என்னோட Tuesday மார்னிங் routine என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இட்லி செஞ்சேன். ஸோ இட்லி எப்போ பார்த்தாலும் இட்லின்னு நினைக்காதீங்க, மார்னிங் அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ அதனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மதியானம் லஞ்ச் தான் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ரைஸ், அதுக்கப்புறம் அவரைக்காவும் கேரட் போட்டு கொஞ்சம் பொரியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பார். ஸோ இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மதியானம் லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சேர்த்தே கொஞ்சம் சாம்பார் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை தொக்கு கொஞ்சம் செஞ்சேன். ஸோ நைட்டு முட்டை தொக்கு செஞ்சேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்ததுனால மார்னிங் கொஞ்சமாக செஞ்சேன் முட்டை தொக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. ரைஸு, சாம்பார், கொஞ்சம் அவரைக்காய் பொரியல், கிரேப்ஸு, கொஞ்சம் மோர் வச்சு அவங்களுக்கு பேக் பண்ணிவிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா என் பையன் வந்து இட்லி சாப்பிட்டுட்டு அவன் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டான். என் ஹஸ்பண்ட் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்கூல் தான். ஸோ அதனால் நானே கொண்டு போய் நடந்து கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். ஸோ அவளும் ரெடி ஆகிட்டா. அவளையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு மற்ற ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதுதான் என்னோடய மார்னிங் routine. ஸோ இந்த minivlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.